திருப்புகழ் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. குவளை பூசல் விளைத்திடும் அம் கயல் கடு அதாம் எனும் மை கண் மடந்தையர் குமுத வாய் அமுதத்தை நுகர்ந்து இசை பொரு காடை குயில் புறா மயில் குக்கில் சுரும்பு அனம் வன பதாயுதம் ஒக்கும் எனும்படி குரல் விடா இரு பொற்குடமும் புளகிதமாகப் பவள ரேகை படைத்து அதரம் குறி உற வியாழ படத்தை அணைந்து கை பரிச தாடன மெய்க்கரணங்களின் மதநூலின் படியிலே செய்து உருக்கி முயங்கியே அவசமாய் வடபத்ர நெடுஞ்சுழி படியு மோக சமுத்திரம் அழுந்துதல் ஒழிவேனோ. தவள ரூப சரச்சுதி இந்திரை ரதி புலோமசை கிருத்திகை ரம்பையர் சமூக சேவித துர்க்கை பயங்கரி புவனேசை சகல காரணி சக்தி பரம்பரி இமய பார்வதி ருத்ரி நிரஞ்சனி சமய நாயகி நிஷ்கலி குண்டலி எமதாயி சிவை மனோமணி சிற்சுக சுந்தரி கௌரி வேத விதட்சணி அம்பிகை திரிபுரை யாமளை அற்பொடு தந்தருள் முருகோனே. சிகர கோபுர சித்திர மண்டப மகர தோரண ரத்ன அலங்கிருத திரி சிராமலை அப்பர் வணங்கிய பெருமாளே. மதநூலின் படியிலே செய்து உருக்கி முயங்கியே அவசமாய் வடபத்ர நெடுஞ்சுழி படியும் மோக சமுத்திரம் அழுந்துதல் ஒழிவேனோ. சிகர கோபுர சித்திர மண்டப மகர தோரண ரத்ன அலங்கிருத திரிச்சிராமலை அப்பர் வணங்கிய பெருமாளே. வெண்மை நிறமுடைய கலைமகள் லக்குமி ரதி இந்திராணி கிருத்திகை மாதர் அரம்பையர்கள் முதலிய கூட்டத்தவர்களால் வணங்கப்படுகின்ற துர்க்கை பயங்கரி புவனேஸ்வரி எல்லா செயல்களுக்கும் காரணமாயிருப்பவள் சக்தி முழு முதலாம் தேவி இமயமலை மன்னன் மகளான பார்வதி ருத்ரி அழுக்கு இல்லாதவள் சமயங்களுக்கு தலைவி வடிவம் இல்லாதவள் குண்டலம் அணிந்தவள் எம் தாய் சிவபெருமானின் மனைவி மனத்தை ஞான நிலைக்கு எழுப்புபவள் உயர்த்துபவள் அறிவு வடிவான ஆனந்த அழகி கௌரி வேதத்தில் சிறப்பாக பேசப்படுபவள் வேத விதட்சணி அம்பிகை இடைக்கலை பிங்கலை சுழுமுனை என்று மூன்று நாடிகளிலும் இருப்பவள் சியாமள நிறம் உடையவளாகிய பார்வதி அன்புடன் பெற்றருளிய முருகப் பெருமானே.
மலை உச்சியும் கோபுரமும் அழகிய மண்டபங்களும் மகரமீன் வடிவில் அமைந்த தோரணங்களும் ரத்னமயமான அலங்காரங்களும் பொருந்திய திருச்சிராப்பள்ளியில் திரு திருச்சிராப்பள்ளியில் வீற்றிருக்கும் தந்தை சிவபெருமான் வணங்கிய பெருமாளே, குவளை மலர் போன்றும் போர் செய்யும் அழகிய கயல் மீன் போன்றும் நஞ்சு போன்றும் மை பூசப்பட்ட கண்களை உடைய மாதர்களின் குமுத மலர் போன்ற வாயுதழ் அமுதத்தை பருகி ஒலியுடைய காடை, குயில், புறா, மயில், செம்போத்து, வண்டு, அன்னம், அழகிய கோழி என்ற இவற்றின் குரலை போன்று குரலை காட்டும் வேசியர் வசம் மாதர் வயப்பட்டு பொதுமகளிர் வயப்பட்டு அவர்களின் ஆலிலை போன்ற வயிற்றுச் சுழியில் முழுகும் ஆசைக்கடலில் அழுந்துவதை தவிரேனோ? அங்ஙனம் நான் அழுந்தாதிருக்கும்படி அதை தவிர்ப்பதற்கு நீ அருள்வாயாக. நின் அருள் வேண்டும் என்று வேண்டியவாறு.